எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ஆத்தென்டிக்கான சவுத் இந்தியன் சீரக சம்பா மட்டன் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பிரியாணி மசாலாவை வறுத்து அரைக்க போகிறோம். இதுக்கு ரெண்டு பிரியாணி இலை, பத்து கிராம்பு, ஒரு இன்ச்சு பட்டை, ரெண்டு கருப்பு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, அதுக்கப்புறம் மூணு ஸ்டார் அனிஸ், மூணு மராட்டி மொக்கு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் தனியா, ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒன்னேகால் டீஸ்பூன் சோம்பு. இதெல்லாம் நல்லா பத்து நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வறுத்து ஆற விட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அரை கிலோ போல் மட்டனை நாலு விசில் விட்டு எடுத்துக்கணும். அந்த மட்டன் கூடவே கொஞ்சமாக தண்ணி, நல்லெண்ணெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா கொத்தமல்லி நறுக்குனது ஒரு எட்டுலேருந்து பத்து சின்ன வெங்காயமும் சேர்த்து நாலு விசில் விட்டு இறக்கி வச்சுக்கலாம். இப்போ பிரியாணி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு சூடான உடனே அதில் எட்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய். இது வந்து ரெண்டே முக்கால் கப்பு சீரக சம்பா அரிசிக்கு அளவு சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே நாலு ஏலக்காய், ஆறு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்குனது, பதினஞ்சு போல் பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் இவ்வளோ சேர்க்கணுங்க இந்த பிரியாணிக்கு. இந்த பச்சை மிளகாய் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். பதினஞ்சு சேர்த்துருக்கேன் ரெண்டே முக்கால் கப்பு அரிசிக்கு. அரைக்கட்டு புதினா கொத்தமல்லியும் வெங்காயம் சேர்த்த உடனே சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயமும் சுருள வெந்திருக்கணும். இதுக்கப்புறம் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஆல்ரெடி நான் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டனோட வேக வச்சதுனால இதில் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி எடுத்துட்ட உடனே ஒரு நாலு பெரிய சைஸ் தக்காளியை நீல வாக்கில் வெட்டினதை இது கூடவே சேர்த்துட்டு கல்லுப்பு சேர்த்து நல்லா தக்காளி குழையிற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு குழஞ்சி வந்த உடனே மூணு குட்டி டீஸ்பூனில் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா பச்சை மிளகாய் பதினஞ்சு சேர்த்துருக்கோம், அதனால் மூணு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள். இந்த அளவுக்கு பிரியாணி மசாலா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல, இதே அளவுக்கு நாலு மடங்கு சேர்த்துருக்கேங்க ரெண்டே முக்கால் கப்பு அரிசிக்கு. இப்போ நல்லா வதக்கிட்டு பச்சை வாசனை போனோம் மசாலா. அதுக்கப்புறமா வந்து நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா மட்டன் அரை கிலோ, அதையும் இது கூட நல்லா சேர்த்துக்கலாங்க. ஒரு கொதி வரட்டும். இப்போ இதில் வந்து ஒரு கப்புக்கு தேவையான தண்ணி ஆல்ரெடி இருக்குங்க. நான் ஒரு கப்புக்கு ஒன்னே கால் கப்பு போல் தண்ணி சேர்க்க போகிறேன். ஸோ ஒரு கப்புக்கு தேவையான தண்ணி மட்டன்லேயே இருக்கிறதுனால கொஞ்சமாக தயிர், லெமன் சாறு சேர்த்துக்கிட்டு மீதி ஒன்றே முக்கால் கப்புக்கு தேவையான தண்ணி மட்டும் மெஷர் பண்ணி ஊற்றிக்கிறேன். ஸோ ரேஷியோ என்னென்னா ஒரு கப்புக்கு ஒன்றே கால் கப்பு போல் தண்ணி. நல்லா தண்ணி கொதி வந்த உடனே நம்ம அரை மணி நேரம் கழுவி ஊற வச்சுருந்த சீரக சம்பா ரைஸை தண்ணி வடிச்சிட்டு ரைஸை மட்டும் இது கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு கொதி வரும்போது நீங்கள் வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி கொதி வந்த உடனே வந்து வாழை இலையை கொஞ்சமாக வந்து நறுக்கி வச்சுருக்கேன் கழுவி, அதை வந்து இது மேலே போட்டுட்டு மூடி போட்டு இருபத்தஞ்சி நிமிஷம் தம்மில் இருக்கட்டும். வாழை இலை சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்ல ஃப்ளேவர் வருங்க. இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து இந்த மாதிரி பிரியாணி ரெடி ஆன உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுட்டு இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க ரைஸை. சூடாக நீங்கள் இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கிட்டிங்கன்னா தான் நல்லா இருக்கும், இல்லைனா வந்து கட்டியாயிடும். இப்போ திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டில் விடலாம். இதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி வாழை இலையில் mutton Seeraga Samba biryani, chicken sixty five, raita and முட்டை. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங் my video.